அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி நான் எப்படி aththimaram வெட்டினதை அந்த காணொளி போட்டிருந்த முதல்ல அத்திமரத்தை எப்போ வெட்டுறது என்ன மாதிரி என்று சொல்லி, இப்போ நாங்கள் இதில் பாருங்க, இதில் வெட்டி இருக்கிற அத்தி மரத்தை இதில் இருந்து வெட்டி சேவ் பண்ணின இந்த கட்டையில் இருந்து தான் நாங்கள் அந்த கட்டையில எப்படி வெட்டி அதை பதிவச்சு பெருப்பிக்கிறன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் இதை வெட்டி விட்டபடியினால தான் அது குயிக்காக இந்த குருத்துகள் வைக்கிறதோ கெட்டுகள் வைக்கிறதோ இந்த கணு இடைக்குள்ள கெதி கெதியாக வரும். அப்போ அதுக்காகவே நாங்கள் வெட்டி குறைச்சி விட்டு கிடக்கு அதுன்ற வளர்ச்சியை கூட்டுறதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் அதை வெட்டேக்கிலே அதுன்ற வளர்ச்சி கூடுதண்டோடனே அதை வெட்டினோடனே அந்த தாவரத்துக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஏதோ ஒன்று தாங்கள் வெட்டியதை பாதிக்கப்படுது, அதில் இருந்து மீள வேணுமென்று நினைச்சு எல்லா இடமும் அதுண்ட தன்மை வந்தோடனே குருத்துகள் வைக்கிறது, வளர்றது, வளர்ச்சியை கூட்டுற தன்மையை ஆட்டோமேட்டிக்காக அது கூட்டிக் கொள்ளும். அப்படித்தான் நீங்கள் எந்த மரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முளை வரைக்குள்ளே ஏதோ ஒரு பகுதியை கட் பண்ணி விட்டால் அதையொட்டு அடுத்தடுத்ததில் அதில் டபுள் ரிபிளாக குருத்துகள் வர்றது தழைக்கிறத நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அந்த இதை நீங்கள் இந்த மரத்தில் நீங்கள் வடிவாக கவனிக்கலாம். இதில் ஒவ்வொரு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணுக்களிடையில குருத்துகள் வரவழிக்கிட்டுது. இந்த குருத்துகளுமே பிறகு வெட்டினா போல வந்த குருத்துகள் தான். அதே மாதிரி இங்கேயும் இப்படியே பச்சையாக அப்படியே இருந்தபடியினால உடனே உடனே குருத்துகள் கணுக்கள் எல்லாம் வருது. இப்போ இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளேயே இதை நீங்கள் ஒரு மாதத்துக்கு பிறகு நான் இந்த மரம் எப்படி இருக்குன்றதை காட்டுவேன். ஒவ்வொரு கணு இடையிலுமே இலை வந்து காய் வந்து காய்க்கு அப்புறம் தான் இலை வரும். அப்படி ஃபுல்லாக தழைச்சிருக்கிறத நீங்கள் காணலாம். அதே ரீதியாக தான் இதையும் அப்படி நாங்கள் வெட்டி விட்டோம். இப்போ நாங்கள் எப்படி பதிவைக்கிறதுன்ற விஷயத்துக்கு போவோம். அந்த மரத்தில் இருந்து தான் நான் இப்படி தடிகளை வெட்டி வெட்டி மேல் குருத்து தடியோ சரி கட்டை தடியோ எல்லாத்தையும் வெட்டி வெட்டி எடுத்து வச்சேன். நான் அந்த தடியை நான் காட்டியிருந்த தடியை 3 கணு உள்ள இடைவெளி விட்டு ஒவ்வொரு ஒரு கட்டையாக எல்லாத்தையும் வெட்டி எடுத்தேன். அதாவது அதில் வெட்டின அவ்வளோ தடியையுமே நான் சின்ன சின்ன தடியை அதுக்கு இது காணக்கூடியதாக 3 கணு இருக்குதோ அதை வெட்டி எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் இது ஒன்று எடுத்து நாங்கள் உதாரணத்துக்கு கேரட்டோ இது மரக்கறிகள் வாங்குறது கடையில் சுகமாக அப்படி இருக்கலாம், அதை எடுத்துட்டேன் நான். அதுக்குள்ள மணலை போட்டேன். மணலை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த தடிகளை வச்சுட்டு அதுக்கு மேலே நான் ஈர துணியை நல்லா நனைச்சி போட்டு அதை மூடி நாங்கள் போட்டு விடுறோம். மூடி போட்டு நாங்கள் அதுக்கு மேலே இன்னொரு பொழுத்தினா அந்த பிளாஸ்டிக் இதால் மூடி விடுறோம், கொஞ்சம் காற்று போடுற மாதிரி. என்னென்னு சொன்னால் தடியை நாங்கள் ஈர துணியால் மூடி இருக்கிறபடியினால அதுக்கு மேலே இடைவெளி விட்டே நான் அந்த பிளாஸ்டிக் இதால் மூடி இருக்கிறேன். அது எப்படி வந்திருக்குது, எப்படி வச்சிருந்தது, எப்படி வந்திருக்குது, என்ன செய்யலாம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இதை நான் சொல்லியிருந்த மாதிரி இப்படியே தான் மூடி இருந்தேன். இதை நான் வீட்டுக்குள்ளுக்குள்ள ஜன்னல் தட்டிலே எந்த ஜன்னல் தட்டில் வெளிச்சம் பெறுதோ அங்கே தான் வச்சிருந்தேன். இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே மூடின நிலைமையில வச்சிருந்தேன். இந்த கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே முளை வந்தபடி இப்படி வந்துட்டுது. இதை நான் எப்படி இருக்குன்றதை எடுத்து காட்ட போகிறேன். இதில் ஈர துணி அப்படியே நாங்கள் நனைச்சி விடுவோம். இது காயுதுன்னு சொன்னால் இடக்கிட இந்த துணியை ஈரமாக்கியே விடுவோம். இப்படி எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அடியில் மணல் போட்டிருக்குது. போட்டுதண்டா தடியல் இந்த நிலையில இப்படி இருக்குது. ஒரு சிலதுக்கு வேர் வந்திருக்குது, ஒரு சிலதுக்கு வேர் இல்லை, தளித்து மட்டும் வந்திருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இதை பார்த்தா இங்கே தளித்து வந்திருக்குது. இதுகளை நாங்கள் இனி நாங்கள் நடப்போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் நார்மலாயே இந்த கட்டை இப்படி முளை வந்துட்டா நட்டா வரக்கூடிய சந்தர்ப்பம் நிறையவே இருக்குது. இதுக்குள்ள வேர் வந்ததும் அடியில் மணலோடி ஒட்டி இருக்கிற தடிகளுக்கு வேர் வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த தடியில வேர் வந்திருக்குது. அதே மாதிரி இன்னும் 2-3 தடியில வேர் வந்திருக்குது. இதுல வேற வெளிக்கிடுது வேர். அப்ப இப்படியானதுகளா பார்த்து நாங்கள் நடப்போறோம். இதுல நாங்கள் 2 படியா வச்சிருந்தோம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப காட்டியிருந்தேன், மேல் படி எடுத்து வச்சுட்டு அது மணல் குறைவாப்பட்டபடினால இன்னும் லேட் ஆகுது வேர் வர. அடியில மணலுக்குள்ள வச்சது மற்ற இடங்கள்ல வேர் வர இல்லையா, அந்த அடி எங்க வேர் வர வேணுமோ அந்த படி எல்லாத்துலயுமே வேர் வந்திருக்குது. இப்ப இதை நாங்கள் மெதுவாக எடுத்து வேரும் வந்திருக்கு, தளித்தும் வந்திருக்குது. இதை நாங்கள் சின்ன சாடிகள் எடுத்து நட்டுக்கொண்டு இந்த வேர் வந்ததை மற்றது வேர் வராததை திரும்ப ஒரு படியா கீழே வச்சிருக்க போறோம். அப்ப இது நாங்கள் இப்படி செய்யல மேலானும் மண்ணால மூடி இருந்தா வேர் வந்திருக்கும். அப்போ ஒரு படையில தான் மண் மூடி இருந்தபடியினால வேர் எல்லாமே வந்திருக்குது. அடியில நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சின்ன தடியோ பெரிய தடியோ எல்லாத்துலேயும் வேர் வந்திருக்குது கீழே வச்சது. இது எடுத்து நட்டுக்கொண்டு இந்த மேல் படையில இருந்த தடியை நாங்கள் திரும்ப மணலுக்குள்ள வச்சோம்னு சொன்னா இன்னும் கெதியில வரும். இரண்டா முளைச்சு வந்துட்டார், அது அரும்பி இருக்கிறார், வேர்கள் வர, அப்போ கெதியில வரும். இதை நாங்கள் எடுத்தப்படி நடுறது சாடியில நடுறதுன்றதை பார்ப்போம். இப்படி தடியல் வச்சு உண்டாக்குற பதி வச்சு உண்டாக்குறேன்னு சொன்னால் இப்படியான நீட்டு சாடியாக தான் எடுக்கணும். நீங்கள் சின்ன சாடி என்று சொல்லி சொன்னால் வேர் வச்சு வடிவாக வராது. நாங்கள் தடியையே அந்த மண்ணுக்குள்ளே ஒரு காப்பங்கு கிட்ட உள்ளுக்குள்ளே தாக்க போகிறோம். அப்போ வேர் வச்சு நல்லா அப்படியே திரஞ்சு முறுகி வர்ற மாதிரி வரும். இப்படியான நீட்டு சாடி தான் நீங்கள் இப்படியான நீட்டு சாடியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்குள்ளே தான் அந்த தடியை வைக்க போகிறோம். இந்த சாடியின் உயரத்துக்கு இப்போ நான் 1/3 பங்கை முதல்ல போடுறேன். அதாவது உரம் குறைஞ்ச மண்ணாக தான் நாங்கள் பாவிக்கிறோம். அப்போ 1/3 பங்கு மண்ணை போட்டுட்டு தடியை இப்போ எடுத்து வேறுள்ள இதை வைக்க போகிறோம். ஏன் 1/3 பங்கு எடுக்கிறோம்டா, கூட எடுத்துட்டு இந்த தடியை நசிச்சு கொண்டு போய் அமர்த்தினோம்னு சொன்னால் வேர்கள் முறிபட்டு இதண்டு போகும். அப்போ கவனமாக பக்குவமாக வைக்கிறதுக்காகத்தான் 1/3 பங்கு உயரத்தில் அந்த தடியை வச்சு அப்புறம் இன்னொரு 1/3 பங்கால நாங்கள் மண்ணை போட்டு மூட போகிறோம்.
இப்போ நாங்கள் இந்த சாடியில் வச்சு எடுத்திருக்கிறோம். இதே மாதிரி தான் வேறு மற்ற கீழே அந்த ஒரு படையில் உள்ள வேர் வச்சதெல்லாம் நட்டு எடுக்க அந்த இப்போ இந்த முறையில் இதுக்குள்ள நட்டு எடுக்க போகிறேன். இதுக்குள்ள நாங்கள் இந்த உயரமான சாடி எடுக்க சொன்னால் 3ல் 1 பங்கு மண்ணை வச்சுட்டு பிறகு தடியை வச்சு கொண்டு மிச்சம் 3ல் 1 பங்கால மண்ணை மூடி எடுத்திருக்கிறேன். அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த 3 கணு இதுவும் முளை வந்திருக்குது. அது மேலே நிற்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். இது வச்சு இதை நேரடியாகவே இப்போ நாங்கள் டிரெக்டாக நல்ல வெயிலில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் நிழலுக்குள்ள வச்சு எடுத்து போட்டு தான் நாங்கள் அதை பிறகு கொஞ்சம் வேர் வச்சு வர விட்டு பிறகு பார்த்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிலுக்குள்ளே கொண்டு வரலாம். அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் மண் போட ஓடுமென்று சொன்னால் பார்த்து கொஞ்சம் மண் நாங்கள் பிறகு போட்டுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் கவனிக்கலாம் எப்படி வேர் வந்திருக்கண்டு. கீழே ஓட்டைகள் இருக்கைகள வேர்கள் வந்து கீழாரி எல்லாம் ஓட்டைகள் தெரிஞ்சா போல அப்புறம் நாங்கள் அதை எடுத்து நடக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது நீங்கள் தொட்டிக்குள்ளே தான் வைக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய தொட்டியாக எடுத்து அதுக்குள்ள வடிவாக மண்ணை போட்டு நல்ல ஆழ்பமாக நல்லா நட்டிங்கன்னு சொன்னால் விண்டருக்கு பாதிப்பே வராது, நெடுகவுமே நிற்கும். இது வாழை மரம் மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லை. விண்டருக்கு அப்படி பாதுகாக்கணும் இப்படி பாதுகாக்கணும் பட்டிடும். நல்ல வேர் வந்து இறுக பிடிச்சா போல நீங்கள் நட்டீங்களா இருந்தால் அது மற்றது ஆழமாக இருந்தால் எப்பவும் அந்த வெக்க சூடை வச்சிருக்கிறபடிக்கினால கெதியில விண்டருக்கு பாதிப்படையாது. நீங்கள் தொட்டிக்குள்ளே வைக்கிறதா இருந்தாலும் பெரிய தொட்டியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அது ஆழ்பமாக வச்சு மண்ணை போட்டு அதை பாதிச்சு வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் எப்பவும் ஒரு தாவாரத்துக்கு கீழேயோ ஒரு பால்கனிலேயோ கூட வச்சிருக்கலாம். அதை விரும்புகிறவ காணி உள்ளவ நிலம் உள்ளவ வெளியில கூட அதை தொட்டியில 2 வருஷம் வச்சிருந்துட்டு நல்ல பெலனா வந்துடும், நல்லா வேர் வச்சு தந்து அதை அப்படியே எடுத்து வெளியில நடலாம். அந்த முறையில தான் நாங்கள் கூடவே நட்ட வேண்டாம். திடீரெண்டு வெளி வெதருக்கு கொண்டு போக விண்டருக்கு பழுதாயிடமோ என்ற பயத்தினாலையும் மற்றது அந்த மரம் நல்லா வேர் வச்சு கொஞ்சம் பெலமா வந்து வெளி குளிரும் சாடியா பட்டும் படாமலும் பழக்கப்பட்டா போல நாங்கள் அதை நடலாம். அப்படி நட்டா இலகுவா, இது பெரிய கஷ்டமண்டு இல்லை. இதை நாங்கள் நேரடியாக ஒரு கடையில வாங்க போய்க்கல 20 யூரோ 30 யூரோன்னு சொல்லி இப்போ ஜெர்மனியில ரெண்டேக்கிலே யூரோ படி 20 யூரோ 30 யூரோ மரத்துக்கு மரம் வித்தியாசமா இருக்கும். ஒரு சின்ன மரம்ண்டா 15-20 யூரோ, ஓரளவு பெரிய மரம்ண்டா 30-35 யூரோ எல்லாம் இருக்குது. நீங்க இப்படி இலகுவா தடிகளை வெட்டி இப்படி உருவாக்கி வச்சிங்கன்னு சொல்லி சொன்னா எத்தனை கண்டும் உருவாக்கலாம். நீங்க அதுல உள்ள அத்திப்பழத்தின் நன்மையே உங்களுக்கு தெரியும். நிறைய நார்ச்சத்து இருக்குது, நிறைய சத்துகள் எல்லாம் அடங்கி இருக்கிறபடினால அது ஒரு விலையான பொருளும் கூட அந்த பழம். அதை நீங்க வத்தல், அதாவது கடையில எல்லா சீசன் நேரமும் அந்த பழங்கள் கிடையாது, ஒரு சீசனுக்கு தான் வரும். மற்றபடி வத்தலா தான் நீங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நீங்க நடைக்குள்ள டிரெக்டாயே பழமாக அப்படி சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டும் சுவையுமே அதிகமாக இருக்கும், பார்க்கவுமே அழகாகவும் இருக்கும். இதை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். எல்லாத்தையும் நாங்கள் இப்படி இந்த முறையில் போட்டு எப்படி வைக்க போகிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ நாங்கள் இன்னொரு சாடியிலே நடுறோம். கூடுதலாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, அப்படி சாடி இல்லாதாக்கள் இப்படி பெரிய சாடிகளில் நடணுமன்றதை கவனிச்சா சரி. இப்போ நான் 1/3 பங்குக்கே மண் எடுத்திருக்கிறேன். அதை வேர் பாருங்க எவ்வளோ வேர் வச்சிருக்குது. மெதுவாக இதுக்குள்ள விட்டுட்டு இந்த குருத்துக்கு கீழே நிற்கிற மாதிரி தான் மண்ணை போட போகிறேன். இதில் போடக்குள்ள இந்த மண் உரம் குறைந்த உரம் இல்லாத மண்ணை நீங்கள் யோசிச்சு போட வேணும். இப்படி பெரிய சாடிக்குள்ள இப்படி போட்டு இந்த குருத்துக்கு கீழே மண் நிற்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா வேர் ஊன்றி பிடிக்கும். நீங்கள் மண் எவ்வளோ தூரம் இப்படி சாடிக்குள்ளே போடுறீங்களோ சாடியாக அமர்த்தி விடலாம். ஆக லூஸாக நிற்காம அவ்வளோ தூரத்துக்கு இப்படி அமர்த்தி விட்டு இவ்வளோ மண்ணை போடைக்குள்ள கூடுதலான வேர் பிடிக்கும். அப்போ தான் நல்ல பெலமாக நின்று பிடிக்கும். நீங்கள் இப்போ வேர் வச்சிருக்கிற தடியை நான் 2 தடி ஊண்டிட்டேன், நட்டுட்டேன் சாடியில். இப்போ பாருங்க, இதே கணக்கு வேர் வந்ததை தான் நான் எடுத்து இருக்கிறேன். தனியாக வேர் மட்டும் இல்லை, இப்படி முளைச்சு குருத்து விட்டு வந்திருக்கிறார். அப்போ இதே கணக்கு இது இப்போ நான் ஒரு 2-2.5 கிழமை இருக்கும். அந்த 2.5 கிழமையில மணல்ல வச்சது. சில பேருக்கு வைக்கிற மண் இருக்கல்லோ, அந்த நோமல் மண் அல்லது வேறு விதமாக பசலை கூடின மண்ணுன்னு சொல்லி சொன்னால் முளை வர்றது லேட் ஆகுமோ தெரியாது. அப்போ அதுக்காகத்தான் நான் மணல்ல தான் இஞ்சியோ சரி மணல்ல வச்ச போது நல்லாயே வந்தது. அதே மாதிரி இதையுமே நான் மணல்ல வச்ச போது தான் இந்த வேர்கள் எல்லா தடியிலையுமே வந்திருக்குது. ஒன்றும் பழுதடையாமே அழுகவும் இல்லை, கூடுதலாக எல்லா தடியுமே வந்திருக்கு. அந்த வைக்கிற படை மணலுக்குள்ள நிற்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் சரி. இதே மாதிரி இப்போ நான் காட்டியிருந்தேன். அதே மாதிரியே நீங்கள் செலவில்லாமல் இலகுவான முறையில் பதி வச்சு தாராளமாக நீங்கள் இதை உருவாக்கலாம். பெரிய கஷ்டம் என்று சொல்கிற அளவுக்கும் இல்லை, மண்ணும் பெரிய அளவில் தேவையும் படையில்லை. இப்போ உங்களுக்கு அது தேவை எங்கே அந்த தடி எடுக்கிறதுன்னு சொல்லி சொன்னால், எங்கேயாவது நீங்கள் போயல பெரிய மரங்களாக கண்டா கூட அவைகள்கிட்ட கூட நீங்கள் கேட்டால் ஒரு தடி தாங்கோ நான் உருவாக்க போறேன்னு சொன்னால் அவை குடிப்பினம், ஒரு தடி வெட்டி குடிப்பினம். அதை நீங்கள் வெட்டி பெரிய அளவில் பெரிய தடியாக வச்சு வைக்கிறதில்ல, 3 கணு உள்ளதா அளவாக பார்த்து அந்த தடியை நறுக்கி அதை வச்சு உருவாக்கலாம். இத்தோட இன்றைய காணொளியை முடிச்சு கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொளிகளில் நீங்கள் தொடர்ந்தும் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கலாம். விவசாயம் சம்பந்தப்பட்டு நான் போட்டு கொண்டிருப்பேன். இதற்கு முதல் நான் வெட்டின வீடியோ, அதாவது அத்திமர வீடியோவும் போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்க்கலாம். ஆப்பிள் மரம், அத்தி மரம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.